விசுவாசத்தோட ஜெபிக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசத்தோடு ஜெபிக்கணும் இல்லையா? படிங்க, யாக்கோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். யாக்கோபு 5:15. அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளை என்ன செய்யுமா? ரட்சிக்கும். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவருடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்பார். இன்னைக்கு நம்ம விசுவாசமா ஜெபம் பண்றோமா? நம்ம ஜெபத்துல நம்பிக்கை இருக்குதா? எத்தனை பேர் நம்பிக்கையோடு ஜெபம் பண்றீங்க? நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோடு எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? கர்த்தர் எனக்கு வேலையை கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோடு எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? கர்த்தர் என் வியாதியை சுகமாக்குவாரு அப்படின்ற நம்பிக்கையோடு எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? கர்த்தர் என் பிரச்சனையெல்லாம் மாற்றுவாரு அப்படின்ற நம்பிக்கையோடு எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? எனக்கு அருமையானவர்களே, உங்கள் ஜெபம் விசுவாசமுள்ள ஜெபமா மாறுச்சுன்னு சொன்னா, விசுவாசத்தோடு ஜெபிங்கன்னு சொன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். முதல்ல விசுவாசம் வேணும்னு சொன்னா நம்ம அப்பா யாருன்றதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம அப்பா யாருன்றதை புரிஞ்சுக்கணும். உங்க பக்கத்துல கேளுங்க, உங்க அப்பா யாரு கேளுங்க. Who is your father? உங்க அப்பா யாரு? எங்க அப்பா வீட்டில் இருக்காரு, எங்க அப்பா ஊர்ல இருக்காரு. அந்த அப்பா இல்லை. உங்க அப்பா யாரு? அவர் தான் ஏசப்பா. சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. ஏசப்பா யாருன்னு புரிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்முடைய ஜெபம் மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க இல்லையா? ஏசப்பா யாரு? சுகத்தை கொடுக்கிறவர், அற்புதம் செய்கிறவர். ஹல்லேலூயா. மரித்து போன லாசருவை போய் என்ன செய்யறாரு? முன்னாடி இருந்து, அந்த கல்லறை முன்னாடி இருந்து லாசருவே வெளியே வா. இயேசு கிறிஸ்து அங்க முட்டி போட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படி ஜெபம் பண்ணாரா? இல்லைங்க. அவர் வார்த்தைக்கு எல்லாமே அடங்குச்சு. எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? அப்படிப்பட்ட வார்த்தைக்கு அடங்குற ஒரு கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட கர்த்தரிடத்துல நம்ம ஜெபிக்கும் போது நம்ம எப்படி ஜெபம் பண்ணோம்? இப்படி ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே நீங்க செஞ்சா நல்லா இருக்கும்பா, நீங்க எப்படியாவது செய்வீங்க நம்புறோம்ப்பா, கொஞ்சமாவது செய்வீங்கப்பா, அட்லீஸ்ட் இதையாவது செய்வீங்கப்பா, அப்படிதான் நம்ம ஜெபம் பண்றோம் இல்ல? இந்த ஒரு மாற்றத்தையாவது பண்ணுங்கப்பா. இல்ல ஆண்டவரே நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும், ஏன்னா உங்களால முடியும், நான் விசுவாசிக்கிறேன், என் கர்த்தர் செய்வார். இப்படிதான் நம்ம ஜெபம் இருக்கணுமே தவிர நம்முடைய ஜெபம் எப்படி இருக்குது? கொஞ்சம் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் கண்ணை திறங்கப்பா, கொஞ்சம் அசைங்கப்பா. எதுக்கு?
கொஞ்சம் அசைய வேணாம், ஆண்டவர் அசைச்சா முழுசும் அசையும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கொஞ்சம் மாத்துங்கப்பா, நம்ம அப்படித்தான் ஜெபம் பண்ணணும். கொஞ்சம் அடிங்கப்பா, இல்ல நம்ம ஆண்டவர் அடிச்சா பெரிய அடியா தான் அடிப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா? நம்ம அப்பா யாருன்னு தெரியணும். ஒரு சின்ன பையன் திடீர்னு கிணத்துக்குள்ள விழுந்துட்டானா. திடீர்னு கிணத்துக்குள்ள விழுந்த உடனே அந்த ஊர் மக்கள்லாம் ஓடி வந்து, ஏ வாப்பா வாப்பா வாப்பான்னு கூப்பிடுறாங்க. மேலே பார்த்து எங்க வாப்பா, ஏதாவது போட்டால் தானே வாப்பான்றது, ஏதாவது போடுங்க அப்படின்னாங்க. உடனே கயிறை போட்ட உடனே அந்த கயிறை பிடிச்சிட்டானா. பிடிச்சிட்டு, அண்ணா நீங்க என்னை தூக்குவீங்களா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த ஆப்போசிட்ல மேலே இருந்த அண்ணன் சொன்னாரா, தம்பி நான் கண்டிப்பா உன்னை தூக்குவேன்பா, நீ மேலே வாப்பா அப்படின்னா. உடனே அண்ணா என்னை விட்டுற மாட்டீங்கல்ல அப்படி. ஏ நான் உன்னை விட்டுற மாட்டேன்ப்பா, நீ நல்லா பிடிச்சிக்கோ, இல்லைண்ணா எனக்கு பயமா இருக்குதுண்ணா அப்படின்னா. இன்னொருத்தர் பயங்கரமா வாட்ட சாட்டமா பெரிய ஆள் வந்து பிடிச்சாரா. டே இங்க போடுறா, நான் ஜிம்முக்கெல்லாம் போறேன், நீ கவலைப்படாத, நான் உன்னை ஈஸியா தூக்கிடுவேன், புடி அப்படின்னா. அண்ணா விட்டுறாதீங்கண்ணா. ஏ நான் விட்டுற மாட்டேண்ணா. அண்ணா உன் பயமா இருக்குதுண்ணா. ஏ விட்டுற மாட்டேண்ணா. அந்த அண்ணனுக்கும் விசுவாசம் போயிடுச்சு. திருப்பி இன்னொருத்தர் ரெண்டு பேர் பிடிச்சாங்க. ரெண்டு பேர் பிடிச்சி, அப்பா நாங்க ரெண்டு பேர் பிடிச்சிருக்கோம்பா, மேலேயே இருப்பா அப்படின்னா. ரெண்டு பேர் பிடிச்சிருக்கீங்களா, நிஜமா விட்டுற மாட்டீங்கல்ல? விட்டுற மாட்டோம். ரெண்டு பேரும் ஒன்னா தானே பிடிச்சிருக்கீங்க? நான் ஒன்னா தான் பிடிச்சிருக்கோம், நிஜமா என்ன தூக்கிடுவீங்கல்ல? இவனுக்கு சந்தேகமாவே பிடிச்சிருந்துச்சான். உடனே அந்த மேல இருக்க கேட்டார், எப்பா உன்னை தூக்கிறதுக்கு இப்ப நாங்க என்ன செய்யணும்? எங்க அப்பா இருந்தா கூப்பிடுங்க, எங்க அப்பா கயிறை பிடிச்சா விடமாட்டாரு, அவர் என்ன மேல வரைக்கும் தூக்கிடுவாருன்னு அந்த சின்ன பையன் சொன்னாரா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. தன்னுடைய தகப்பன் மேல அவனுக்கு நம்பிக்கை இருந்துச்சு இல்லையா? அவன் தகப்பன் வந்து பிடிச்ச உடனே அப்பா அப்படின்னு கூப்பிட்டானா. தம்பி நான் தான்டா அப்படின்ன உடனே பிடிச்சிக்கோங்கப்பா, ஒரு வார்த்தை தான், சல்லுன்னு மேல வந்துட்டானா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நம்ம தகப்பன் யாருன்னு தெரிஞ்சாலே நம்முடைய ஜெபத்துல விசுவாசம் வந்துருங்க. இன்னைக்கு நம்முடைய தகப்பன் யாருன்னு நமக்கே தெரியல. நம்மளே என்ன நினைக்கிறோம், நம்ம தகப்பனை சாதாரண வாட்ச்மேனா நினைக்கிறோம், நம்ம கூட வர ஆளா நினைக்கிறோம், நம்ம தேவையை சந்திக்கிறவரா நினைக்கிறோம். நம்ம தகப்பனை நம்ம என்ன நினைக்கிறோம், ரொம்ப ரொம்ப சாதாரண ஆட்களா நினைக்கிறோம். இல்லைங்க, நம்முடைய தகப்பனுக்கு காற்றும் கடலும் என்ன செய்யும், அடங்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை தான், இறையாதே அமைதலாயிரு, முடிஞ்சு போச்சு கதை. அது எவ்வளவு பெரிய காத்தா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கடலா இருந்தாலும் அது உடனே ஸ்டாப். நம்முடைய தகப்பன் அப்படிப்பட்ட தகப்பன். இவ்வளவு பெரிய தகப்பனை வணங்குற நாம விசுவாசத்தோட ஜெபம் பண்றோமா? நம்முடைய ஜெபம் நம்பிக்கையோடு இருக்குதா? ஆண்டவர் சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என் பக்கத்தில் நீங்க இருக்கிறீங்க, என் தேவையை சந்திப்பீங்க, என் கூட இருக்கிறீங்க, என் பிரச்சனையெல்லாம் பார்த்துப்பீங்கப்பா, என் கூட இருக்கிறீங்கன்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா? விசுவாசத்தோடு நீங்க யாருக்காக நீங்க ஜெபம் பண்ணாலும் அந்த விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் கட்டாயம் அவர் அற்புதத்தை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் கண்டிப்பா செய்வார்.
ஒரு அம்மா கடந்த ஃபாஸ்டிங் பிரேயருக்கு நினைக்கிறேன், ஒரு அம்மா வந்திருந்தாங்க. ஒரு அம்மா வந்து, பாஸ்டர் எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணணுன்னாங்க. எதுக்காக ஜெபம் பண்ணணும்னு கேட்டபோது அவங்க பிள்ளைங்க ஒரு அநியாயம் செஞ்சுட்டாங்க. என்னன்னா, இன்னொருத்தவங்களை பாதிச்சுட்டாங்க, இன்னொருத்தவங்களை அடிச்சிட்டாங்க, அதனால ஜெயிலில் போட்டாங்க, அதனால அந்த ஜெயிலிருந்து வெளில வர்றதுக்கு இவ்வளோ காசு ஆகும், இப்படியெல்லாம் ஆகும்னு சொல்லி அந்த அம்மா அழுவுது. அந்த அம்மா சொல்றாங்க, என் பையன் சின்ன பையன் தான் தப்பு பண்ணா, எங்க பெரிய பையன் போய் அதை தட்டி கேட்கறதுக்காக போனவன் கட்டை எடுத்து உடனே போட்டு அடிச்சுட்டான், அதனால அவன் மேலேயும் ஒரு கேஸ் இருக்குது, இன்னொரு பையன் இருக்கிறான் அவன் மேலேயும் ஒரு கேஸ் இருக்குது. இப்படி அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. நான் என்ன செய்யறதுனே தெரில பாஸ்டர்னு அழுதுகிட்டே இருக்குது. நான் என்ன ஜெபம் பண்றது எனக்கும் தெரில. ஆண்டவரே எப்படியாவது 3 பிள்ளைகளை விடுதலை ஆக்கிருங்கப்பா, ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா. நானும் முழங்கால் படியிட்டு அன்னை அந்த முழங்கால் யுத்த ஜெபம் நடக்குது இல்லையா, முழங்கால் யுத்த ஜெபம். அந்த முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவரே எப்படியாவது ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க, அவங்க 3 பேருக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும். உள்ள தூக்கி போட்டாங்கன்னா 1 வருஷம் 2 வருஷம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அந்த பிள்ளைங்க எதிர்காலமே போச்சு, வாலிப பிள்ளைங்கப்பா, அழுவுற அந்த அம்மாவுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு ஜெபம் அவ்வளோதான். அந்த அம்மா எங்கே போச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் போயிட்டாங்க. போய் ஒரு 2 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், 2-3 மாதம் கழிச்சு போன வாரத்தில் வந்தாங்க. போன வாரத்தில் வந்து பாஸ்டர் ஞாபகம் இருக்குதான்னு கேட்டாங்க. நானுக்கு ஞாபகம் இருக்குது, உங்களை மறந்துடுவேனா, உங்கள் பிள்ளைகளை மறக்க முடியுமா அப்படின்னு. ஞாபகம் இருக்குதா பாஸ்டர்? ஞாபகம் இருக்குது. என் பிள்ளைங்க 3 பேருமே இப்போ விடுதலை ஆயிட்டாங்க, என் பிள்ளைங்க 3 பேர் மேலே கேஸ் இல்லை, இப்போ சந்தோஷமா இருக்கிறோம். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம், கரங்களை தட்டி ஆமேன். விசுவாசமா ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவர்.